Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. அதுதான் chicken sixty five. Chicken கடைக்காரர் சொன்ன சீக்ரெட் இதாங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்குங்க. அதுக்கு நான் ரெண்டரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக பார்த்து க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் கழித்து ஒரு லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே நம்ம கலந்து வச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து சிக்கன் வெந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா சிக்கனையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து சிக்கன் வெந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான non veg recipe chicken sixty five அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த டிப்ஸை லைன் பை லைனாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.